Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கருவேப்பிலை தொகையல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ நான் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் ஆயில் சுட்டதும் அதுலேயே வந்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டுத்தையும் போட்டு வறுத்துக்கிறேன். அது வந்து ப்ரௌன் ஆனதும் கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனை போடணுமோ போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுந்ததும் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் ஒரு நாலு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து நான் இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நான் நல்லா வதக்கிக்கிறேன். கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இது மூணுமே நல்லா இப்போ வதங்கிருச்சு. இப்போ இது கூடயே நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கூடயே வந்து சின்ன துண்டு புளி, உப்பு சேர்த்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கருவேப்பிலை தொகையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதை சாப்பாடோடு தான் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கருவேப்பிலை பொடி செஞ்சு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான், இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இது இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த இஞ்சியோட டேஸ்ட்லாம் வந்து எடுத்து கொடுக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், உருளைக்கிழங்கு எது வேணால் வச்சுக்கலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.
நல்லா தெரியும்னு கேள்விப்பட்டேன்.